எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் murungai keerai poriyal செய்ய போகிறேன். எல்லாருக்குமே செய்ய தெரியும், இருந்தாலும் எங்கள் வீட்டில் நான் எப்படி செய்கிறேன்றதை பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நான் 5 பேருக்கு செய்கிற மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம தனியாகவே சாப்பிட்லாம். இருந்தாலும் ஒரு சிலர் வந்து தனியாக சாப்பிட்றதுக்கு பிடிக்காது, இல்லை சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்கும். இது வந்து நம்ம சாப்பாட்டில், வெறும் சாப்பாட்டிலே நல்லா பிசைஞ்சு பசங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். நல்ல சத்தானதும் கூட இது. இப்போ இதை வந்து நான் நல்லா கீரையை நல்லா நல்லா அந்த இது இல்லாமல் காம்பு இல்லாமல் எடுத்துகிட்டு 2 அலசு போட்டு நல்லா உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு 7-8 பல் பூண்டை வந்து நான் நல்லா கல்லில் போட்டு தட்டி இப்படி எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூடவே ஒரு முக்கால் மூடி தேங்காய் இருக்கும். அந்த தேங்காவை பல்ஸ் மூடில் வச்சு திருவுனா மாதிரி அரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா தேங்காவை திருவி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் நான் வந்து இதில் 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்து செய்யலாம். நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது கடுகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா வெடிக்கட்டும். இப்போது ஒரு 1.5 ஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துக்கிறேன். அது கூடவே நம்ம தட்டி வச்ச பூண்டை சேர்த்துக்கிறேன். 6-7 காஞ்ச மிளகாவை ரெண்டு ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அடுப்பு மீடியமாகவே இருக்கட்டும். இப்போது நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் நான் 2 சேர்த்துருக்கேன். முருங்கைக்கீரைக்கு வெங்காயம் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். இது அப்படியே நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம கீரையை சேர்த்துக்குவோம். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்ச கீரை. கீரை பார்க்குறதுக்கு நிறைய தெரியும், வதக்கி எடுத்தால் நல்லா சுருண்டு வந்துடும்.
இந்த ஸ்டேஜில் நான் இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். நான் வந்து இதில் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நிறைய போட்டாலும் உப்பாயிடும். இல்லை நல்லா வதங்கின பிறகு கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போ சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி தெளிக்க போகிறேன். மூட வேண்டாம், ஓப்பன்லேயே நம்ம கிண்டி கிண்டி இதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். இது அப்படியே நல்லா வதங்கட்டும். இடையில இடையில நம்ம 2 கிண்டு கிண்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தெளித்த தண்ணியெல்லாம் சுத்தமாக இல்லை, நல்லா வத்திட்டுருக்கு. கீரையும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் திருவி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் போடலைன்னா நம்ம வறுத்த வேர்க்கடலையை கூட நல்லா நுணுக்கி போட்டு செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் தேங்காய் போட்டு செய்கிறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை ஒரு நிமிஷம் நல்லா அப்படியே வதக்கி விடுவோம். இப்போது தேங்காய் போட்டு ஒரு நிமிஷம் ஆகுது. நல்லா கலந்து விட்டுடலாம். செய்யும்போதே நல்ல ஒரு மணம் வருது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சிம்பிள் மெத்தடில் நிறைய போடாமல் நமக்கு அதில் என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம போட்டு செஞ்சுருக்கோம். இதை சாப்பாட்டிலே சைடிஷாக வச்சும் சாப்பிட்லாம், சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு நல்லா சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடும். கீரையை ஒதுக்கி வைக்காது. நான் எப்படி செஞ்சேனோ அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.